அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இருத்து வைத்து நீதி நியாயம் கிடைக்கக்கூடிய வகையில் தயவு செய்து கௌரவ அவர்களை உடனடி விசாரணைக்கு உத்தரவு எனது பெயரிலோ என் குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ என்ன எனது சொத்துக்கள் இருந்தால் எனக்கு சொத்துக்கள் இருந்தால் எந்தவித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவும் இல்லை அவ்வாறு பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் அறம் சார்ந்து தைரியத்துடன் நிரூபித்துள்ளேன் அல்லது யாருக்காவது நான் மதுபான சாலைகளுக்கு சிபார்த்து செய்திருந்தால் அல்லது எனது பெயரில் எடுத்திருந்தால் சிவஞானம் ஸ்ரீதரன் மந்திரித்துமா கௌரவ சபாநாயகர் அவர்களே பாராளுமன்ற உறுப்பினருக்கான சிறு புற சிறப்புரிமை மூரல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை பாராளுமன்ற சுரப்புரிமை மீறலில் நான் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டு உண்மைக்கும் அறத்திற்கும் மாறான வகையில் பதுளை மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அவர்களால் எனக்கு எதிரான சுரப்புரிமை மீறல் பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது இலங்கை அரசியலமைப்பின் திருத்தம் செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் பதினெட்டாம் திருத்தத்தின் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஆறாம் தேதி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பதினோரு பேரின் ரகசிய வாக்களிப்பில் தேர்தல் மூலமாக உயர் பதவிகளை தீர்மானிக்கும் அரசியலமைப்பு சபைக்கு நான் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்டேன் இப்பதவிக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் உட்பட பலர் கண் வைத்து திரைமரவில் ஈடுபட்ட போதும் நானும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானவர்களும் தேர்தலில் போட்டியிட்டு நான் தெரிவு செய்யப்பட்டேன் தெரிவு செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ஆறு முதல் இன்று வரை எனது கௌரவமான பங்களிப்பை நேர்மையுடனும் அரசியலமைப்பு உறுப்புரை ஒன்பதின் பிரகாரமும் எனது மனச்சாட்சிக்கு இணங்க செயல்பட்டு வருகின்றேன் இலங்கை அரசியலமைப்பின் உறுப்புரை இருபத்தொன்பதின் பிரகாரம் உறுப்புரை ஏழின் பிரகாரம் எனது தேசத்து மக்கள் சார்ந்து பொது நலனில் மக்கள் நலனில் நின்று எனது முடிவுகளை மிக தெளிவாக அரசியலமைப்பு சபையில் முன்வைத்துள்ளேன் எனது கட்சிக்காகவோ அல்லது நபர்களின் நெருக்குதலுக்காகவோ எந்த முடிவுகளையும் நான் மாற்றிக்கொள்ளவில்லை எந்தவித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவும் இல்லை அவ்வாறு பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் அறம் சார்ந்து தைரியத்துடன் நிரூபித்துள்ளேன் சிவில் புத்தி பெரமுன என்ற அமைப்பைச் சேர்ந்தவர் என கூறப்படும் சஞ்சய் மகவத் என்பவரால் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் எஃப்சிஐடி நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தைந்தாம் திகதியில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்ததாக பத்திரிகைகளில் சமூக ஊடகங்களில் பார்வையிட்டிருந்தேன் செய்திகள் வெளிவந்த உடனேயே பகிரங்கமாக விசாரணையை செய்து உண்மையை வெளிக்கொண்டு வருமாறு வெளிப்படையாக கூறியிருந்தேன் இன்று ஏறத்தாழ மூன்றரை மாதங்கள் நெருங்குகின்ற போதும் இதுவரை குற்ற புலனாய்வு பிரிவினரால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை கௌரவ சபாநாயகர் அவர்களே இப்பொழுதும் இந்த உயர்ந்த சபையினூடாக உங்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன் எனது பெயரிலோ என் குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ என்ன எனது சொத்துக்கள் இருந்தால் எனக்கு சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பகிரங்கமாக கேட்கின்றேன் அதேபோல் எனது சிபார்சிலோ அல்லது எனது பெயரிலோ கடந்த காலங்களில் நான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் ஏதும் பெற்றிருந்தால் சிபார் செய்திருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றேன் அரசியலமைப்பு உறுப்புரை நாற்பத்தொன்றின் பிரகாரம் நான் நீதியான முறையில் தேர்தல் மூலம் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்டுள்ளேன் அரசியல் அமைப்பு சபையில் மொத்தம் பத்து உறுப்பினர்களில் நான் மட்டுமே இலங்கை வரலாற்றில் முதன் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டவன் என கருதுகிறேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே பாராளுமன்ற நிலை ஏற்கட்டளை இருபத்தொன்பது தெண்டின் பிரகாரம் இது ஒரு சிறப்புரிமை மீறல் அல்ல என்பதை அரசியலமைப்பின் உறுப்பினை நாற்பத்தொண்டு ஏ ஒன்றின்படி விசாரணை நடாத்தி உண்மையை முதலிலே வெளிக்கொணர்ந்து நீதியை நிலைநாட்டுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் இதிலே மிக முக்கியமாக சாமர சம்பத் அவர்கள் ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபொழுது அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இருத்து வைத்து விசாரித்த ஒரு மனநோயாளி என்பதையும் இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஆகவே நீதியான முறையில் நீதி நியாயம் கிடைக்கக்கூடிய வகையில் தயவு செய்து கௌரவ செவானார் அவர்களே உடனடி விசாரணைக்கு உத்தரவு நான் சொத்துக்கள் வைத்திருந்தால் அல்லது யாருக்காவது நான் மதுபான சாலைகளுக்கு சிபார்சு செய்திருந்தால் அல்லது எனது பெயரில் எடுத்திருந்தால் நீங்கள் உரிய விசாரணை நடத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து எனது பதவியை பறிப்பதற்கும் நான் பூரணமான சம்மதத்தை இந்த உயர்ந்த சபையினூடாக முன்வைத்து எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி நிறைவு செய்கின்றேன் Uh, I, honorable member i will consider with the day sir breach privilege न වැඩ R जनापालविना आए තුමා